love பண்ணுறது எப்படி, அன்புலேயே அப்படியே ஊறி கிடக்கிறது எப்படி, நம்மளை பார்த்தா எல்லாருமே நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறது எப்படி, நம்ம அவங்க மேலே அன்பாக இருக்கிறது எப்படி, அதன் மூலம் மகிழ்ச்சியாக இருந்து நம்ம ஹார்மோன்லாம் நல்லா சுரக்க வச்சு ஒரு நோய் இல்லாமல் நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு மருந்தாக செயல்படுறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதில் நான் அன்பு நல்லா வர்றதுக்கான எக்ஸசைஸும் சொல்லித்தரேன். அன்பாக இருக்கணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்துறேன். ஃபஸ்ட்டு நம்மளோட ஸ்மைலிங் ஃபேஸ் தாங்க. யாரை பார்த்தாலும் ஹை அப்படின்னு smile பண்ணுறதை வழக்கமாக வச்சுக்கோங்க. இது மாதிரி நான் நிறையா நாட்டில் பார்த்துருக்கேன். நான் முப்பது நாடெலாம் சுற்றிருக்கேன், நிறைய நாட்டில் பார்த்துருக்கேன். ரோட்டில் போகிறப்ப எல்லாருமே smile பண்ணுவாங்க. அப்போ அந்த நாட்டிலேயே நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் வருது, ஒரு பயம் இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஒரு அன்பை விதைக்கிறவங்களா இருக்கணும். எங்கே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அன்பில் தான் மகிழ்ச்சி வருமே தவிர, என்ன நீங்கள் வேலை செஞ்சாலும் எவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் கடைசியில் அன்பு இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, பாய் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, இந்த மாதிரிலாம் இருந்தால் ஒன்றுமே நடக்காது, மகிழ்ச்சியே இருக்காது. love ஹார்மோன் வந்து ஆக்சிடோசின், அதை தவிர மேலுக்குன்னு டெஸ்டோஸ்டிரோன் அந்த மாதிரியும் ஃபீமேலுக்குன்னு ஹார்மோன்ஸும் மேல் அண்ட் ஃபீமேல் கலந்த ஹார்மோன்ஸ் இருக்குது. ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், இந்த மாதிரிலாம் அந்த ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக சுரக்கிறத கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதை நம்ம தடுத்து நிறுத்தி வைக்கக்கூடாது. எந்த இடத்துலையும் வெறுப்பு காட்டக்கூடாது. அன்பை அப்படியே ஃப்ளோ ஆக விடணும். அன்பை ஃப்ளோ ஆக விடணும்னா ஃபஸ்ட்டு வேலை smile பண்ணணும். ரெண்டாவது வேலை நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியான பர்சனாக இருக்கணும். யார்கிட்ட என்ன பாசிட்டிவ் இருந்தாலும் அதை நம்ம ரசிக்கிறவங்களா இருக்கணும். எந்த ஒரு நெகட்டிவும் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்பில் முக்கியமானதே பொசசிவ் இருக்கக்கூடாது. பொசசிவ்னா என்னன்னா, நான் அவர்கிட்ட பேசிட்டேன், அவங்க வேறவங்ககிட்ட பேசிட்டாங்க, அதனால எனக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா பொசசிவ் ஆல்மோஸ்ட் பொறாம மாதிரி. அந்த பொசசிவை ஒரு பெரிய லவ்னு தூக்கி வச்சு கொண்டாடுறது சுத்தமாக சரி வராது. அன்கண்டிஷனல் love இருக்கணும். ஒருத்தவங்க மேலே கண்டிஷன்ஸ் எல்லாம் போடக்கூடாது. உண்மையான அன்பு இருக்கணும். அவங்க ஃப்ரீடத்தை அவங்க விட்டுறணும். அவங்க எங்கேயோ போய் பழகட்டும், அவங்களும் மனுஷன் தானே, அவங்க என்னமோ பண்ணட்டும் அப்படின்னு தான் இருக்கணும். நம்மனால ஆன நல்லது தான் அவங்களுக்கு செய்யணும். நம்ம அவங்க மேலே அன்பாக இருக்கிறது மூலம் நம்ம உயிரை நம்ம காப்பாற்றிக்கிறோம். உண்மையால சொல்கிறேன், அவங்க மேலே நான் எவ்வளோ அன்பாக இருந்தேன், அவங்க ஏமாத்திட்டாங்க. ஆனால் உங்களை அன்பாக இருக்க விட்டதே உங்களுக்கு அவங்க நார்மல் தான் பண்ணியிருக்காங்க. அன்பாக இருக்க உடனும் இல்லை, யார் விட்டாங்க? போயிட்டு ஹலோ சாப்பிட்டீங்களா அப்படின்னோடனே ஏன் உனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. யா யாரையாச்சும் பார்த்து நீங்கள் இது பார்த்துங்க, குனிஞ்சிட்டே நடக்கிறீங்க, அந்த பக்கம் பஸ் வருது இடிச்சிட போகுதுன்னு சொல்லி பாருங்க, வேலையை பார்த்துட்டு போயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அழகான பொண்ணுக்கிட்ட அப்படி சொன்னீங்கன்னா. அப்படின்னா எல்லா நேரத்துலையும் நடக்காது. என்ன சொல்கிறேன்னா சில இடத்துல நடக்கும். உங்கள் அன்பை ஏற்றுக்கிறதே பெருசுங்க. அன்பை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க உங்கள் மேலே அன்பா இல்லைங்கிறதோ, இல்லைன்னா அவங்க வந்து நீங்கள் வந்து ஒரு பத்து ரூபா செலவு பண்ணிட்டீங்க, அவங்க நாலு ரூபா தான் பண்ணாங்கன்னு, இதெல்லாம் கணக்குலேயே வராது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். அன்பு வேணுங்கிறவங்க ஒழுங்காக நல்லா செலவு பண்ணி அன்பாக நடந்துக்கோங்க. அன்பு வேணும்னு நினைக்கிறவங்க அப்படி நடந்துக்கோங்க. ஏமாந்தவங்க யார் தெரியுமா? அந்த அன்பா இல்லாதவங்க தான். அன்பா இல்லாதப்ப அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு உள்ளுக்குள்ள நோய்கள் உருவாக ஆரம்பிச்சிருது. நல்ல சக்சஸே கிடையாது, நல்ல வாழ்க்கையே கிடையாது. நரகத்துல தான் வாழ்ந்தாகணும், சொர்க்கத்துல வாழ முடியாது. உலகம் வந்து சொர்க்கம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சொர்க்கம். எப்ப சொர்க்கம்? அன்பு இருந்துட்டா சொர்க்கம். யாரை பார்த்தாலும் smile பண்ணுங்க. இவங்களை வச்சு இன்னைக்கு நாளை பொழுது போக்கலான்னு பாருங்க. இவங்களுக்கு செலவு பண்ணுங்க, அவங்களோட மூஞ்சி பாருங்க, கேரக்டரை பாருங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதுதாங்க உலகத்துல வாழ்றதுக்கும் நோயற்ற வாழ்வு வாழ்றதுக்கும் உலக அமைதிக்கும் அன்பு வளர்றதுக்கும் ஒரே ரீசனா இருக்கு. கண்டிப்பா ஹார்மோன்ஸ் என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. ஹார்மோன்ஸை மீறி செயல்பற்றாதீங்க. ஹார்மோன்ஸை மீறி செயல்பட்டால் அந்த ஆண்டவனாலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஹார்மோன்ஸ் என்ன பண்ணுதோ, ஹார்மோன்ஸ் ஒரு பொண்ணை பார்த்தா பிடிச்சிருக்கா, கண்டிப்பாக அதை பிடிக்க விட்டுருங்க. என்ன அந்த பொண்ணு வந்து உங்ககிட்ட பேசல, நல்லா பழகலைன்னா அதுக்குன்னு உடனே வந்து நான் செத்து போகிறேன், நான் வந்து ரொம்ப கவலைப்படுறேன், நான் வந்து அது பண்ணுறேன், சூசைட் பண்ணுறேன், நான் வந்து அவங்கள போய் அட்டாக் பண்ணுறேன், இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. உலகத்தில் எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தினா அந்த எண்ணமே வராது. ஒரு பர்டிகுலர் பர்சன் கிட்ட மட்டும் ஏன் அன்பு செலுத்தணும்? யாரை பிடிச்சிருக்கோ எல்லாத்து மேலேயும் அன்பு செலுத்துங்க. ஒருத்தர் தான், அந்த ஒருத்தர் தான் உங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறது என்ன நியாயம்? அது உலகந்தாங்க உங்களை காப்பாற்றணும். ஒரே ஒருத்தரே உங்கள் வீட்டுக்கு பால் போட்டுருவாரா? ஒரே ஒருத்தரே காய்கறி கொடுத்துருவாரா? ஒரே ஒருத்தரே மளிகை கடை கொடுத்துருவாரா? ஒரே ஒருத்தரே உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துருவாரா? ஒரே ஒருத்தரே உங்கள் அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்துருவாரா? ஒருத்தரே உங்கள் தம்பியாகவும் அண்ணனாகவும் இருந்துருவாங்களா? ஒருத்தரே உங்கள் லவ்வராகவும் ஃப்ரெண்டாகவும் இருந்துருவாங்களா? ஒருத்தரே எல்லாமே பண்ணிடுவாரா? ஒருத்தரே ஹஸ்பண்டாக இருந்துட்டு மற்றது எல்லாமே பண்ணிடுவாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் குழந்தையே எல்லா நேரத்துலையும் உங்கள் கூட இருக்குமா? ஃப்ளைட்டு யாரை நம்பி ஏறுறீங்க? பைலட்டை நம்பி தானே ஏறுறீங்க. ட்ரெயின் யாரை நம்பி நான் ஏறுறீங்க? Train pilot. Bus யாரை நம்பி ஏறுறீங்க? Bus driver. எல்லாத்து மேலேயும் அன்பாக தான் இருக்கணும். அந்த பஸ் டிரைவர் வந்து உங்களை நல்லா பார்த்துக்கலைன்னா நம்ம இறந்து தான் போவோம். ஃப்ளைட்டில் போகிறவர் நல்லா ஓட்டலைன்னா இறந்து தான் போவோம். அதே மாதிரி தான் உங்கள் ஊர் போலீஸ் இருக்காங்க, உங்கள் ஊரில் அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, உங்கள் ஊர் மத தலைவர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க பாட்டுக்கு உங்களை கண்டுக்காம விட்டுட்டா எவ்வளோ பெரிய ஆபத்து வரும். இப்போ இப்போ போலீஸ் இல்லைன்னா நீங்கள் எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்வீங்க? ஏதாச்சும் ஒருத்தவங்க வந்து யாரையாச்சும் அட்டாக் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இல்லை அரசியல் இல்லைன்னா எப்படி இப்படி கட்டுக்கோப்பாக உலகம் நடக்கும்? இந்த மாதிரி தான் அன்பு வந்து எல்லார்கிட்டையும் தான் இருக்கணும். நீங்கள் எல்லார்கிட்டையும் அன்பாக இருந்தால் நீங்கள் வந்து தொழில் நடக்கும், உங்களுக்கு வந்து இன்கம் நல்லா இருக்கும், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கிறதுனால அவங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு ப்ரைஸ் பண்ணுவாங்க, உங்களை பாராட்டுவாங்க, உங்கள் குழந்தைய நல்லா பார்த்துக்குவாங்க, கடவுளே உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க. அதனால் அன்பாக இருக்கிறது வந்து அதுவும் எல்லாருக்கிட்டேயும் அன்கண்டிஷனல் love அன்பாக இருக்கிறது தான் முக்கியம். அன்பாக இருக்கிறது தான் உங்களை ரிலேஷன்ஷிப்பில் எங்கேயோ கொண்டு போய் விடும். அப்படிப்பட்டவங்களுக்கு உலகத்தில் அவங்க எந்த பொண்ணுக்கிட்ட பேசணுன்னாலும் எந்த பையன்கிட்ட பேசினாலும் எல்லாரும் அவங்கக்கிட்ட வந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்க பார்த்துருப்பாங்க அவங்க எல்லாருக்கிட்டையுமே அன்பாக நடந்துக்கிறாங்கன்றத. இந்த பொசசிவ்ங்கிற ஒரு கூண்டுக்குள்ளே சிக்கி அந்த அன்பை வந்து வேற மாதிரி ஏதாச்சும் திரிச்சு இதுதான் அன்பு, அன்புனா நீ ஏன் அவங்கக்கிட்ட பேசுன, நீ ஏன் அங்கே போன, நீ எப்படி என் ஃபோன் வர்றப்ப அவங்ககிட்ட பேசலாம், இதெல்லாம் அன்பு கிடையாது, இது டெரரிஸ்ட்டுன்னு அர்த்தம். இது வந்து ஏதோ சண்டை போடுறதா அர்த்தம். இதுக்கும் அன்புக்கும் சம்மந்தமே இல்லை, இது பொறாமைன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இருக்காதீங்க, அன்கண்டிஷ்னல் லவ்வாக இருங்க. உண்மையிலேயே ஹெல்த் நல்லாயிருக்கும், ஹார்மோன்ஸ் நல்லாயிருக்கும், இந்த சமுதாயம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.